மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். நூலினை பெற்றிட ஓசை சுற்றுச்சூழல் அமைப்பு கோ காளிநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பசுமை போராளி மா யோகநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சூழலியல் எழுத்தாளர் கோ லீலா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் என் மீராபாய் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தமிழ்நாடு மலைவாழ் சங்கம் ப கருப்புசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தமிழ்நாடு ஆதிவாசி கூட்டமைப்பு கோ பாலன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். விடியல் அறக்கட்டளை கோத்தகிரி மு பிரபாகரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். நல்வழிகாட்டி அறக்கட்டளை அருண் பாலாஜி செல்வராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஆதிநிலம் கு வீரப்பன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். வெள்ளையங்கிரி காட்டுயிர் பாதுகா பாதுகாப்பு சங்கம் எம் சிவா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். எழுத்தாளர் சு வேணுகோபால் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மாவட்ட செயலாளர் ஆ கரீம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
முன்னாடி வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க. நல்லா நில்லுங்க.
தோழர் இருக்காங்க. புத்தகம் வந்து நம்ம கல்யாண வீட்டுக்கு போனா நம்ம மடனையை எப்படி கொடுக்குறோம், மொய் வைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி புத்தக வெளியீட்டு விழாக்கு வரும்போது நம்ம வந்து இது வந்து எழுத்தாளருக்கானது இல்லை, புத்தகத்துக்கும் இந்த அச்சுக்கானது. இது சும்மா கிடைக்கல இல்லைங்களா? ஸோ அதுக்காக நம்ம வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துல தான் கிடையாது, நார்த் ஆற்காடு சவுத் ஆற்காடுல வந்து புத்தக வெளியீட்டு விழாக்கு போனாங்கன்னா பணம் கொடுத்து தான் வாங்குவாங்க, சரிங்களா?
ஒரு புத்தகத்துக்கா எவ்வளவு புத்தகம்? பத்து
எனக்கு ஒரு புத்தகம் தான் கொடுத்தீங்க, ஒரு புத்தகத்துக்கு ரெண்டு
பத்து புத்தகம் வாங்கி எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோங்க.
நான் பார்க்கவே இல்லையே. தாம்பு காசுல அந்த மாதிரி நடந்தது நான் பார்க்கவே இல்லை. என்னோட புத்தக வெளியீட்டு விழால பத்து புத்தகம் கொடுத்து ஒரு கூட கொடுக்கலையே.
சசி அமைப்பின் பழனிசாமி தோழர்.